நாம் பார்க்கும் குறள் நூற்றி பத்து. என் நன்றி கொன்றார்க்கும் உய்வுண்டாம் உய்வில்லை செய்ந்நன்றி கொன்ற மகற்கு. சாலமன் பாப்பையா விளக்க உரை. எத்தனை பெரிய அறங்களை அழித்தவர்க்கும் பாவத்தை கழுவ வழிகள் உண்டு. ஆனால் ஒருவர் செய்த உதவியை மறந்து தீமை செய்பவனுக்கு வழியே இல்லை. திருவள்ளுவர் விளக்கம். திருவள்ளுவர் இதன் மூலம் சொல்ல வருவது, நன்றியின்மை என்பது மிகக் கடுமையான குற்றம். மற்ற எந்த அறவழியும் இழைக்கப்படும் தவறுகளுக்கு தப்பிக்க வாய்ப்பு அளிக்கலாம். ஆனால் நன்மை செய்தவருக்குத்தான் தீங்கு செய்யும் மனப்பான்மைக்கு மன்னிப்பு கிடையாது. இது அறத்தின் அடித்தளமாக உள்ள நன்றி உணர்வை மீறியதனால்தான். சாலமன் பாப்பையா இந்த விளக்கத்தில் சாலமன் பாப்பையா அவர்கள் இந்த குறளை நுணுக்கமாக விளக்குகிறார். நன்மை செய்தவரை மன்னிக்காமல் அதே நபருக்கு நேராக தீமை செய்பவன் இயற்கையின் நியதிகளை எதிர்க்கிறவனாகும். சமூக ஒற்றுமை, மனித மனம், கலாச்சாரம் ஆகிய அனைத்தையும் புனிதமாக வைத்திருப்பது நன்றி உணர்வின் மூலமே. இதை விலக்குகிறவன் எந்த உயர்வையும் அடைய முடியாதவராக மாறுகிறான்.